வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் நடக்கிற குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல, அப்படியே உள்ள போயிடலாம். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற சந்தை. ஈரோட்ல இருந்து பெருந்துறை வழியாகவும் வரலாம், திருப்பூர்ல இருந்து வரலாம். திருப்பூர்ல இருந்து வந்தோம்னா 10-15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற சந்தை இது. என்ன ரேட் வரும்?
அது 5 ரூபா சொல்லுது.
5000 ரூபா. கொக்கு இல்லையா?
ஆமாங்க.
குருவி பூ மஞ்சள் மூக்கோடு இருக்கு. கால் சார மஞ்சள் காலில் சேரும். 5000 ரூபா சொல்றீங்க. விலை இது அனுசரிச்சு தருவீங்களா?
4.5 கொடுக்கலாம்.
4.5னா கொடுக்கலாம். அது உங்களுதா?
ஆமாங்க, அதான் 5 ரூபா.
மயில் அது 5.5 வரும்.
ஆமாங்க.
அது என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அது ஒரு 4.5 கொடுத்துடலாம்.
4.5னா முடிக்கலாம். அது மேல இருக்கிற வெள்ளை 7 ரூபா வரும்.
அது 7 ரூபா வருது.
எத்தனை சேவல் நீங்க கொண்டாந்தீங்க?
நீங்கள் 6 சேவை கொண்டு
6. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? எங்க இருந்து வர்றீங்க?
பூண்டிலேருந்து வரோம்.
கூலி திருமுருகன் பூண்டியா? உங்க நம்பர் எது தர முடியுமா?
701024757.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு வாங்கிங்க. அடுத்து பார்த்தோம்னா செங்கருப்பு வெடிவாளம் ஒன்று இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்? 7000. சரி, ஓகே. இந்த பேன்சி கோழி உங்களுதா? அவருது உங்களுதா? பேன்சி கோழி கொண்டாந்துருக்காங்க. இது என்ன பேர்ல? சில்கில சேருமா? ஃபாரின் கோழி. ஃபாரின் கோழி என்ன ரேட்ல வருது ஜோடி?
ஜோடி 2000 வருதுங்க.
ஜோடி 2 ரூபா வரும்.
ஆமாங்க.
இதுல என்ன எத்தனை சேவல் எத்தனை பொட்டை இருக்கு?
ரெண்டு சேவல் ஒரு பொட்டை.
2 சேவல் குஞ்சு ஒரு பொட்டை குஞ்சு இருக்கு.
ஆமா.
ஜோடி எத்தனை ரூபா சொன்னீங்க?
இதான் ஜோடி 2000 ரூபா.
ஃபைனல் ரேட்ல கொடுப்பீங்க?
ஃபைனலாக 100 ரூபா குறைச்சி கொடுப்பேன்.
100 ரூபா கம்மி பண்ணலாம், அது கம்மி ஆகாது.
ஆமா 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 ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
அது கம்மியாகும்.
இந்த சேவல்
இது 6000ங்க.
6 ரூபா. கையில வச்சிருக்க இது 3000.
இது 3000.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நல்லா கனெக்ட் பண்ணலாம்.
அப்படியே நம்பரை சொல்ல முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சொல்றேன், 9245247142.
142. பேருங்க?
ஆறுமுகம்.
ஆறுமுகம். சரி, ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மயில் கருப்பு சேவல். என்ன ரேட்னா வரும்? 5 ரூபா சொல்றீங்க. பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் பேன்சி கோழி நிறைய கொண்டாந்துருக்காங்க. இது உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா உங்களையா? சரி, என்ன ரேட் வருங்க ஒவ்வொன்றா? ஜோடி 1000 ரூபா. எல்லாம் எத்தனை மாசம் சிக்ஸ் இருக்குங்க?
நான் ஒரு 8 மாசம் 9 மாசம்.
8 மாசம் 9 மாசம் தான் இருக்கும். என்ன பேர்ல சேருமா? சில்கில சேருமா?
ஃபேன்சி.
ஃபேன்சி கோழி ஜோடி 1000 ரூபா சொல்றாங்க. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? கோழி வேணா சந்தையில வந்தாதான் வாங்கிக்கலாம்.
அப்பப்போ சந்தையில் வந்தா கொடுத்துருவோம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா வாத்து. யார் பேசுறது? இல்ல வேலை மட்டும் சொல்லுங்க.
இல்லை, வேணாம்.
வேண்டாம். சரி, என்ன வேலை சொல்றீங்க?
வேண்டாம். ஏன் வாத்து வேண்டாமா? வீடியோ வேண்டாமா? வீடியோ வேண்டாம். சரி ஓகேண்ணா.
நினைக்கிறோம்.
காகப்பொன்றம் கருமூக்கு குருவிப்பூ கால் வந்து பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்னா வருது இது?
3.5 சொன்னாங்க.
3500.
ஆமாங்க.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
3.25.
3.25 கிலோ வெயிட்டு. என்ன ரேட்னா ஃபைனல் சொல்ல முடிக்கலாம்?
3 ரூபாய்னா கொடுத்துருவோம். 3 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
3 ரூபாய்னா முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி சேவல் வேணா குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். என்ன இதுல சேருங்களா? வள்ளூர்ல, மயில் வள்ளூர்ல சேரு. அண்ணா இது வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாம், கோழி செத்து போயிரு, வேண்டாம். ஒரே வீடியோ எடுத்தா அப்புறம் டீட்டெயில் சொல்லணும், அது நிறைய பிரச்சனை ஆகுது. ஏன்னா கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. சரி ஓகேண்ணா, 4 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபேன்சி கோழி.
அது ஜோடி கூட்டம்.
அண்ணா இது எத்தனை மாசமான சிக்ஸ் இருக்கும்?
இது ரெண்டா 8 மாசம் தான்.
ஓ, 1.5 வயசான கோழி,
இது வந்து 1.5 வயசு. இது வந்து 4 வருஷம்.
4 வருஷம் கோழி. ரெண்டுமே விடை ஒன்று சேவல் ஒண்ணுங்களா?
இது ரெண்டு சேவல, அது கிடையாது.
இது விடை ஒன்று சேவல் ஒன்று பேரா இருக்கு. இது ரெண்டுமே சேவல். அந்த மாதிரி ஃபேன்சி கோழி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
உங்களை காமிக்கலாமா? வேண்டாம். என்னென்ன பிரீடு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கோழி சைனா பீடு கட்டு சேவல் இது மட்டும் தான் வச்சிருக்கோம்.
இது வந்து ஃபைனல் என்ன கொடுப்பீங்க?
இது 3 ரூபாய் கொடுப்போம். அது 3 ரூபாய்க்கு நான் சொல்லிக்கிறேன்.
3 3.5 வரும்.
இல்லை. ஆமாம்.
சரி ஓகே.
சரி.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வெடிவால்ல சேர மயில் பட்டம் கொண்டாந்துருக்காங்க. மஞ்சக்காலு மத்துப்பூ பாக்குற பிரீடு ஜப்புட்டு இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்?
ஆனா 3 ரூபா சொல்லுதுண்ணா.
3000 ரூபா.
ஆமா.
என்ன ரேட்டா கொடுப்பீங்க?
அது 2800 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
வெயிட் எத்தனை கிலோ வரும்?
ஒயிட் 3 கிலோ.
2800 ரூபாய் பயன்படுத்திக்கலாம்.
ஆமா.
சரி ஓகே. நான் அதுக்குள்ளதான் வேற ஒருத்தர் அதே மாதிரி இங்க ஒரு மயில் வச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு இதுதான். இது 3 ரூபா தான். சரி ஓகே.
3 3.5 அந்த வண்டியில இருக்குது.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து கறி கோழி என்ன ரேட்டு போகுது?
நான் ஒரு 600 ரூபாய்க்கு விற்கிதுங்க. 650 ரூபா சொல்றேங்க.
எல்லாம் பெருவெட்டு இருக்கும்.
எல்லாமே பெருவெட்டு தாங்க, ஒரிஜினல். ஆ ஆமாம்.
600 ரூபா ரேஞ்சு போகுது.
ஆ ரேஞ்சுக்கு போகுதுங்க.
சரி ஓகே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கறிக்கான சேவை கோழிகள் வரத்து நிறையவே இருக்கு.
வான்கோழியிலும் வரத்து இருக்கு, கிண்ணி கோழியிலும் விற்பனைக்கு கொண்டாந்துருக்காங்க. அதெல்லாமே விலை சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க, மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. அதனால காமிச்சிட்டு போயிடலாம். மின்பின்ல ஒரு ஃபீமேல் பப்பி கொண்டாந்துருக்காங்க. சேல்ஸ் விலை முடிஞ்சிருச்சு. என்ன ரேட்டுக்கு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
அண்ணா 7 ரூபா சொல்லிச்சுங்க, 5 ரூபாய்க்கு.
5 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இது மாதிரி மின்பின் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
அண்ணா இல்லை, இது ஒரு பீஸ் தான் இருந்தது, கொடுத்து.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. சரி சரி. இது எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா 1.5 வயசு.
1.5 வயசு ஆயிடுச்சு. சரி ஓகே. மின்பின்னு 1.5 வயசான நாய்க்குட்டி விலை பிடிச்சிட்டாங்க. சரி ஓகே. 6 ரூபா. என்ன கடுக்கா பூதியில சேருமா? இதுல சேரும்? கடுக்கா பூதியில பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. 6 ரூபா ரேஞ்ச் வருங்கிறாங்க. சரி ஓகே. அது போக பாத்தீங்கன்னா நிறைய சேவைகள் வரத்து இருக்கு.
பாட்டிலோட விலை 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய்.
ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா ஒரு கிலோ?
18 வகையான சித்தர்களால்
கிலோ 550.
சித்த மருத்துவ குறிப்புகளை கொண்டு ஒப்பற்ற இயற்கை.
சரி ஓகே. கறிக்கான கோழிகளும் வரத்து நிறைய இருக்கு.
சித்த வைத்திய.
இந்த மாதிரி சேவல் கோழிகள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு தான் வாங்கணும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.